அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. இதற்காக தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து நிர்வாகிகள் வரத் தொடங்கியுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து நிர்வாகிகள் தற்போது வரத் தொடங்கியுள்ளனர். விவரங்களை சொல்லுங்க.
அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அந்த அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சென்னை வானகரத்தில் நடைபெறக்கூடிய இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் சுமார் ஒரு நான்காயிரம் பேருக்கு வந்து அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்புதல் கொண்டு வரக்கூடிய உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்பை ஏற்று தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என காலை முதல் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறாங்க. அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் சற்று நேரத்துக்கு முன்னர் தான் வந்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்னும் சற்று நேரத்தில் இங்கே பொதுக்குழு நடக்கக்கூடிய அரங்கத்துக்கு வர இருக்கிறார். அவர் வந்த பிறகு இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது தொடங்க இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில் இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கு பொதுக்குழு கூட்டம் என்பது ஒரு முக்கியமான கூட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள், கட்சியிலே நிலவக்கூடிய நிறைகள், குறைகள், அதே போல ஆக்கப்பூர்வமான பணிகள் என்னென்ன பணிகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும், அதே போல பல்வேறு முக்கிய விவகாரங்கள், கட்சியினுடைய வரவு செலவு கணக்குகள், இப்படி பல விஷயங்கள் குறித்து பொதுக்குழு கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்படும். எனவே இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து எப்பவுமே ஒரு ஆர்வத்தோட வருவாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று வருகின்ற பொழுது மாவட்ட செயலாளர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய, பேரூர், நகர பகுதி மற்றும் மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், பல்வேறு அணிகளுடைய செயலாளர்கள் என எல்லாருமே இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இருக்கக்கூடிய காரணத்தால, ஒரே நேரத்தில் எல்லாருமே கூடி இருக்கக்கூடிய காரணத்தால கட்சியினுடைய பல்வேறு விவகாரங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சட்டப்பேரவை தேர்தல் நெருங்குவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த பொதுக்குழு கூட்டமானது பார்க்கப்படுகிறது. அதற்கு ஏற்ற வகையில இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. கூட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி சிறப்புரையாற்ற இருக்கிறார். பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தலுக்கான பணிகளை விரைவுபடுத்துவது தொடர்பாகவும், அதே போல முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்துவது, கூட்டணி மற்றும் கட்சியினுடைய முக்கிய விவகாரங்கள் குறித்து முடிவெடுப்பதற்கான அனைத்து அதிகாரங்களையும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்குவது போன்ற பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.